பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் ஒரு பய அட்ரஸே காணான்னு சொல்லலாம். யாரு அப்படின்னா பாகிஸ்தானோட தளபதி ஆசிம் முனீர் தான். ஆசிம் முனீரை ஏறக்குறைய உலகத்துல ஒட்டுமொத்த ஆட்களும் பின்லாடனோட கம்பேர் பண்ணிட்டார்கள். காரணம் என்னன்னா, அவன் மலையில இருந்தா இவன் நல்ல மாளிகையில உட்கார்ந்துருக்கான் அப்படிங்கிறதான். ஏன்னா செஞ்ச விஷயம் அந்த மாதிரி. ஒரு இராணுவ தளபதியா இருந்துகிட்டு அப்பாவி பொதுமக்களை குறி வச்சு இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணது முழுக்க முழுக்க ஆசிம் முனீர் பேசின அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவமே நடக்குது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஆசிம் முனீர் என்ன பண்றேன் அப்படிங்கிறது ஆள் அட்ரஸும் இல்லை. யுத்தத்தை நோக்கி போகும்போது பெரிய அளவு இராணுவ தளபதி கேமரால வந்துதான் தீர்வார், செய்திகள்ல வந்துதான் தீர்வார். அவர் இராணுவ தளபதி பெரிய அளவு அரசாங்கம், அதாவது கேபினட் கூட்டங்களுக்குள்ள சுத்தி வந்து ரிப்போர்ட் தர்றது, இப்படி பிஸியாவே இருப்பார்கள், லைட்டு வெளிச்சத்திலே இருப்பார்கள். அவர்களோட வெளிப்படையான சந்திப்பு, மறைமுகமான சந்திப்புகள் அப்படின்னு சொல்லி இராணுவம் அரசியல் வட்டாரத்துல மாறி மாறி ஓடக்கூடிய ஆள் யாரு அப்படின்னா இராணுவ தளபதி தான். ஆனா அப்பேற்பட்ட சூழ்நிலையை உருவாக்கி விட்டுட்டு ஆசிம் முனீர் எங்க அப்படிங்கிறதா, எங்க தெரியலையே, அட்ரஸே இல்லை. அரசியல்வாதிகள் மட்டும்தான் பேசுறாங்க. சம்பவத்துக்கு முன்னாடி வரை இராணுவ தளபதி வந்து பேசிக்கிட்டு இருந்தா, சம்பவத்துக்கு அப்புறம் அரசியல்வாதி மட்டுமே பேசுறாங்க. அதுவும் முதல்ல அரசியல்வாதிகள் எப்படி பேசுனாங்க, திரும்பி தாக்குவோம், ஒரு யுத்தத்துக்கு நாங்களும் தயார் அப்படின்லாம் அறிவிச்சு விட்டாங்க. அப்படி அறிவிச்சு விட்டு பின்னாடியே கசிய விடுறாங்க. என்ன அப்படின்னா, அரசியல்வாதிகள் நாங்க ஒத்துழைச்சு பெரிய அளவு சமாதான முயற்சி செஞ்சா கூட இராணுவம் ஒத்துழைக்காது. அந்த வெங்காயம் தான் ஊருக்கே தெரியுமே, உங்ககிட்ட ஒரு கார்டுமே கிடையாது, அதிகாரங்கள் கிடையாது அப்படின்னு முழுக்க முழுக்க இராணுவ தளபதி தான். இவர்கள் இப்ப மக்கள் மத்தியில ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும், இருக்கேங்கிறத காட்டணும், அதுக்காக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்ப பயம் வந்துருச்சு, இந்தியா இறங்கி அடிக்கும் போது நம்ம லொகேஷனை டார்கெட் பண்ணி தொலைச்சு போடுவாங்களே அப்படின்னு சொல்லி அரசியல் பாகிஸ்தான் அரசியல்வாதிகளுக்கு பயம் வரவும் பின்னாலேயே அவர்கள் தகவல்களை கசிய விடுறார்கள். அதாவது அரசியல் தலைமை பாகிஸ்தானோட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குப்பைகள்னு சொல்லலாம். அந்த குப்பைகளுக்கு விருப்பம் இல்லை, சமாதான முயற்சிக்கு நாங்கள் வந்தாலும் ஆசிம் முனீர் விடமாட்டார் அப்படின்ட்டாங்க. இல்லை இராணுவ தளபதி இராணுவம் விடாதுன்னா இல்லை, ஆசிம் முனீரை நேரடியாக கை காமிச்சிருக்காங்க. இந்த தகவலை கசிய விடுறது மூலியமா நம்ம தாக்கும்போது அவர்கள் லொக்கேஷனை தாக்கிடாதீங்க, இராணுவத்தை மட்டும் தாக்குங்கன்னு சொல்றார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். வழக்கம் போல எங்க கிட்ட அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகிறார்கள். மக்களுக்காக நாங்க ஏதோ பேசியிருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, ஆசிம் முனீர் எங்க அமைதியா இருக்கியா, வெளியில வரல, திட்டங்கள் தீட்டப்படும்ல அப்படின்னு கேட்டோம்னா யுத்தத்துக்கான திட்டங்கள் தீட்டப்படுது எங்க பாகிஸ்தான்ல ஆசிம் முனீர் தலைமையில அப்படின்னு கேட்டா திட்டங்கள் தான் தீட்டப்படுது. யுத்தங்களுக்கான திட்டங்கள்னு சொன்னா கிடையாது. ஆசிம் முனீர் தன்னோட குடும்பத்தை லண்டனுக்கு அனுப்பிச்சு வச்சிட்டார் தனி விமானத்துல ரகசியமாக, அதாவது திடீர் ஏற்பாடு, கூட இருக்கிற ஆட்களுக்கு கூட தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. தன்னோட குடும்பம் யுத்தத்துல சிக்கிக்கும், யுத்தத்துல மாட்டிக்கும் அப்படின்னா ஜெயிக்க போறேன் ஏன்டா நாட்டை விட்டு வர்றேன், அதுவும் இராணுவத்தோட உச்சபட்ச பதவியில இருக்க, அப்புறம் எதுக்கு குடும்பத்தை வெக்கேட் பண்ற?
அப்போ ஆட்டோமேட்டிக்காக தோற்று போயிடுவோம்னு தெரியும். இல்லை நம்ம அவன் வீட்டை நோக்கி டார்கெட் வைக்கலாம் அப்படிங்கிறதும் தெரியும். என்னன்னு தெரில, ஆனால் பயம் போட்டு வாட்டுது. அப்புறம் எதுக்கு இந்த சேட்டையை பண்ணணும்? ஆசிம் முனீர் தன்னோட குடும்பத்தை பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. ஆசிம் முனீர் பேக் பண்ணி எப்படா அனுப்புவான்னு காத்துக்கிட்டு இருந்திருப்பான் எல்லாட்டையும். காரணம், பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்த ஒரு டசன் அதிகாரிகள், பெரிய அதிகாரிகள், அவர்கள் குடும்பங்களை தனி விமானம் மூலியமா லண்டன், துபாய் போன்ற பகுதிகளுக்கு விரட்டி அனுப்பிச்சு வச்சதாக அவன் அவனுக்கு எங்க தொடர்பு, செல்வாக்கு, எங்க கணிசமா ஆஃப்ஷோர் அக்கௌண்ட் ஓவர் ஃப்ளோ ஆகி இந்த பக்கம் ஒயிட்டா ரூட்டை பாச்சோ அந்த பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இல்லை ஹிட் லிஸ்ட்ல நிறைய பேர் வீணா போன இந்த மாதிரி செயல்களுக்கெல்லாம் தலைநகரம் இவனுங்கெல்லாம் போய் இறங்கினோடனே கையில் அப்படி பாஸ்போர்ட்டு கொடுக்குற ஒரே ஆள் யாரு அப்படின்னு கேட்டோம்னா வீணா போன பிரிட்டன் பையன் தான். அங்கேதான் பாதி பேர் போயிருக்காங்க. ஆசிம் முனீரோட குடும்பமும் போயிருக்கு. இந்த நமக்கு தான் இது புதுசு, தகவல்கள் ரகசியம் அப்படிலாம் எடுத்துக்கலாம். ஆசிம் முனீரை சுத்தி உள்ள ஒருத்தனுக்கு தெரியாதுங்கிறார்கள். ஆனா இவன் இப்படி ஒரு நடவடிக்கை எடுப்பான், அதை ரகசியமா தான் வச்சிருப்பான், எடுத்தோடனே நம்மளும் எடுத்துடணும் அப்படிங்கிற மூட்ல தான் சுத்தி இருக்கக்கூடிய ஒரு டசன் அதிகாரிகள் இருந்திருக்கார்கள். ஏன் அப்படின்னா பாகிஸ்தான்ல திடீர்னு பிரைவேட் விமானங்களோட கூட்டம் ஜாஸ்தி ஆகி போச்சுங்கிறாங்க. நிறைய நபர்கள் டிரான்ஸ்பாண்டர் ஆஃப் பண்ணி வச்சுட்டு பறந்தாங்கிறாங்க. என்னடா குடும்பத்தை பேக் பண்ண சொன்னா என்னமோ அரசாங்கமே தப்பிச்சு ஓடுற மாதிரி பில்டப் பண்றீங்களடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இங்க அரசாங்கத்துக்கு வேலையே இல்லை, இராணுவம் தான் ஃபுல்லா, இராணுவத்துல உள்ள ஆட்கள் தான் ஃபுல்லா அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு. எல்லைகள்ல வந்து சேட்டையை காட்டுறது, சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டு துப்பாக்கி சூடு நடத்துறது, இந்தியாவோட விமானம் தாங்கி கப்பலே முழுகடிச்சிருவோம் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் விடுறது, திடீர்னு இன்னைக்கு மத்தியானம் போருக்கு தயார் அப்படின்னு சொல்லி முழங்கினது எல்லாம் நடிப்பாடா அப்படின்னு கேட்டா எல்லா லோக்கல் ஆடியன்ஸ்க்கு பம்மாத்து வேலை தான். அங்க கை கால் எல்லாம் உதறுது அப்படிங்கிறதா பாகிஸ்தானோட இராணுவம், அரசியல் தலைமை ரெண்டு பேரோட செயல்பாடு ஒரே நேரத்துல வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு. இவன் என்னடானா நான் சமாதானம் பேச வந்தாலும் அவர் விட மாட்டாரு அப்படின்னு செய்தியை கசிய விடுறாங்க. இவன் என்னடானா வாயை திறந்து பேசுறதே இல்லை ராணுவம். அதுக்கு பதிலாக ஒவ்வொருத்தனும் ஃபேமிலியை பேக் பண்ணி அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. கூட நீயும் போய் தொலைஞ்சிரேன், ஊருக்குள்ள கொள்ள பிரச்சனை தீந்துரும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இவ்வளவுதான் பாகிஸ்தான் இராணுவத்தோட லட்சணம். நன்றி, வணக்கம்.